ஆறும் மலர்கண்களும் குருவடிவாய் வந்து பொறுவடிவேலும் கடம்பும் தடம்புயம் ஆறிரண்டும் மறுவடிவான வதனங்கள் ஆறும் மலர்கண்களும் குருவடிவாய் வந்து என் உள்ளம் குளிர குருவடிவாய் வந்து என் உள்ளம் குளிர குதிகொண்டவே திருவடியும் தண்டையும் சிலம்பும் சிலம்பு ஊடுருவ பொறுவடிவேலும் கடம்பும் தடம்புயம் ஆறிரண்டும் குருவடிவாய் வந்து என் உள்ளம் குளிர குதிகொண்டவே. ஆ சந்ததம் பந்த தொடராலே
தொடராலே.
சந்ததம் பந்த தொடராலே சந்ததம் பந்த தொடராலே சந்ததம் பந்த தொடராலே சஞ்சலம் துஞ்சி திரியாதே சந்ததம் பந்த தொடராலே சஞ்சலம் துஞ்சி திரியாதே சஞ்சலம் துஞ்சி திரியாதே. ஆ கந்தனில் குற்று புனை நாடும் கந்தனில் குற்று புனை நாடும் கந்தனில் குற்று புனை நாடும் கந்தனில் உற்று புனை நாடும் கண்டு கொண்டு அன்புற்று இடுவேனோ கண்டு கொண்டு அன்பு விடுவேனோ. ஓ கந்தனென்று உனை நாளும் கண்டு கொண்டு அன்பு விடுவேனோ. உன்னை கண்டு கொண்டு அன்பு விடுவேனோ. உன்னை கண்டு கொண்டு அன்பு விடுவேனோ. தந்தியின் கொம்பை புணர்வோனே, தந்தியின் கொம்பை புணர்வோனே, தந்தியின் கொம்பை புணர்வோனே, சங்கரன் பங்கி சிவைபால. தந்தியின் கொம்பை புணர்வோனே, சங்கரன் பங்கி சிவைபால. செந்திலம் கண்டி கதிர்வேலா வேலா கதிர்வேலா கண்டி கதிர்வேலா செந்திலம் கண்டி கதிர்வேலா வேலா செந்திலம் கண்டி கதிர்வேலா தெல் பரங்குன்றே பெருமாளே, தெல் பரங்குன்றி பெருமாளே, செந்திலம் கண்டி கதிர்வேலா தெல் பரங்குன்றி பெருமாளே, உன்னை கண்டு கொண்டு அன்பு விடுவேனோ. பரங்குன்றில் கண்டு கொண்டு அன்பு விடுவேனோ. ஓ ஆ ஆ ஆ.
வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, ஞானவேல் முருகனுக்கு, மருதாச்சல மூர்த்திக்கு.
அரோகரா. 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 அரோகரா.
ஆலயத்தினுடைய உள்பகுதியிலே திருக்குட நன்னீராட்டு பெருவிழாவிற்குரிய கடங்கள் பலமாக வந்து கொண்டிருக்கின்றது. பக்தகோடி பெருமக்கள் அனைவரும் ஆங்காங்கே அமர்ந்திருந்து இந்த திருக்குட நன்னீராட்டு பெருவிழா நிறைவு பெறும் வரை அமைதியோடு இருந்து சிறப்பிக்குமாறு உங்கள் அனைவரையும் அன்போடு கேட்டு மகிழ்கின்றோம். இரண்டாவது படை வீடு திருச்செந்தூர். செந்து இல் என்று சொல்லக்கூடிய பிறவி அலை சென்று சென்று மோத மோத எப்படி அந்த அலை மீண்டும் வந்து கொண்டிருக்குமோ அது போல பிறவி என்கின்ற அலை மீண்டும் வந்து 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 நம்மை மோதிக்கொண்டே இருக்கிற நாம் எல்லோரும் செந்திலாண்டவனுடைய காலை பிடித்தால் பிறவா நிலை என்பதை நமக்கு பெற்றுத் தருவான் என்பதை காட்டுகிற திருத்தலம்தான் திருச்சீர் அலைவாய் என்று அழைக்கப்படக்கூடிய செந்திலம்பதி. அந்த அழகான திருச்செந்தூர் என்கின்ற இடத்திலே முருகப்பெருமான் சுப்பிரமணிய சுவாமியாக நமக்கு எழுந்தருளி அருள் புரிகின்றார். வாழ்க்கையிலே நமக்கெல்லாம் ஏற்படுகிற வினைகளெல்லாம் நம்மை விட்டு நீங்க வேண்டும் என்று யார் ஒருவர் செந்திலாண்டவரினுடைய காலை பிடிக்கிறார்களோ அவர்களுக்கு பிறவாமை என்கின்ற பெரும் கருணை கிடைக்கும் என்ற அருணகிரிநாத சுவாமிகள் அறுதியிட்டு சொல்லுகின்ற அற்புதமான திருத்தலம். நாள் என் செய்யும் வினைதான் என் செய்யும் என்னை நாடி வந்த கோள் என் செய்யும் கொடும் கூற்று என் செய்யும் குமரேசன் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகமும் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றிடினே என்று முருகப்பெருமானை கண்முன்னே சுப்பிரமணிய சுவாமியாக நினைத்தால் நாளும் கோலும் நம்மை வந்து நலியாது என்ற அருணகிரிநாத சுவாமிகள் நம் ஒவ்வொருவருக்கும் அறுதியிட்டு சொன்ன அற்புதமான திருத்தலம் இரண்டாவது படை வீடாகிய திருச்செந்தூர் திருத்தலத்தினுடைய திருப்புகழ் இப்போது.
செயல்பட்டழிந்தது செந்தூர் வயல் பொழில் தேங்கடம்பின் மால்பட்டழிந்தது பூங்கொடியார் மனம் மாமயிலோன் மாமயிலோன் வேல்பட்டழிந்தது வேலையும் சூரனும் வெற்பும் அவன் கால் பட்டழிந்தது இங்கு எல் தலைமேல் அயன் கையெழுத்தே.
செந்தூர் மாலயன் கால்பட்டழிந்தது இங்கு என் தலைமேல் அயன் கையெழுத்தே. விரல் மாறணைந்து மலர்வாழி சிந்த மிகவானில் இந்து வெயில் காய. விரல் மாறணைந்து சிந்த மிக
மலர்வாழி சிந்த மிகவார்
வெயில் காய. மிதவாடை வந்து தழல் போல ஒன்ற வினை மாதர் தம் தம் வசை கூறே. மிதவாடை வந்து தழல் போல ஒரு வினை மாதர் தம் தம் வசை கூறே. குறவாணர் குன்றில் உரை பேதை கொண்ட கொடிதான துன்ப மயல் தீரே.
குறவான குன்றில்
உரை பேதை கொண்ட கொடிதான துன்ப மயல் தீரே. குளிர் மாலையில் கண் அணி மாலை தந்து குறை தீர வந்து குறுகாயோ. குளிர் மாலையில் கண் அணி மாலை தந்து குறை தீர வந்து
குறுகாயோ,
என் குறை தீர வந்து குறுகாயோ.
குறை தீர வந்து குறுகாயோ.
மறிமானுகந்த இறையோன் மகிழ்ந்த வழிபாடு தந்த மதியாள.
நம்முடைய திருக்குட நன்னீராட்டு விழாவை ஆசீர்வதிக்க இதோ கருட பகவான் மேலே வட்டமிட்டுக் கொண்டிருக்கிறார்.
சிவசிவா
யாகசாலையிலிருந்து கடம் புறப்பட்ட உடனே முருகப்பெருமானுடைய ஆசீர்வாதம் பாருங்க எப்படி இருக்குது. வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு,
அரோஹரா அரோஹரா
அரோகரா அரோகரா
ஞானவேல் முருகனுக்கு, மருதாச்சல மூர்த்திக்கு, மருதாச்சல மூர்த்திக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு,
அரோஹரா அரோஹரா.
அரோகரா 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 அரோகரா.
ஞானவேல் முருகனுக்கு, சக்திவேல் முருகனுக்கு அரோகரா அரோகரா அரோகரா.
மறிமானுகந்த இறையோன் மகிழ்ந்து வழிபாடு தந்த மதியாள. மறிமானுகந்த இளையோன் வழிபாடு தந்த மதியாளா. மலை மாவு சிந்த அலைவேலை அஞ்ச வடிவேலறிந்த அதிதீர.
மலை
மாவு சிந்த அலைவேலை அஞ்ச
அறைவே வடிவேலறிந்த அதிதீரா.
அதிதீர. அறிவாலறிந்தும் இருதாளிரைஞ்சும் அடியாரிடைஞ்சல் களைவோனே.
அறிவால் அறிந்தும் இருதாளிரல் அடியாரிடைந்த கலைவோனே.
அழகான செம்பொன் மயில் மேல் அமர்ந்து அலைவாயுகந்த பெருமாளே.
அழகான
மயில் மேலமர்ந்து அலைவாயுகந்த பெருமாளே, அலைவாயுகந்த பெருமாளே,
அலைவாயுகந்த பெருமாளே,
என் குறை தீர வந்து குறுகாயோ
குறை தீர வந்து குறுகாயோ.
குறுகாயோ.
மூன்றாவது படை வீடாக பழனி. பழம் நீ ஞானத்தின் ஸ்வரூபமாக முருகன் ஞான பண்டாரமாக விளங்குகின்ற அற்புதமான திருத்தலம். முருகப்பெருமான் ஞானத்தின் ஸ்வரூபம், செல்வத்தின் உறைவிடம் என்று நாம் உணர்கின்ற திருத்தலம். தண்டாயுத பாணியிலே பண்டாரமாக நமக்கு காட்சி தருகிறார் அப்படின்னு சொல்றோம். பண்டாரம் என்றால் ஒன்றும் இல்லாதவன் என்று பொருள் அல்ல. நானும் என்னுடைய குருநாதர் வள்ளல் வாரியார் சுவாமி அவர்கள் சொன்னதை பல ஆண்டுகளாக சொல்லிக் கொண்டே இருக்கிறேன். பண்டாரம் என்றால் செல்வ நலன்களை தன் அகத்தே குவித்து வைத்திருப்பவன் என்று பொருள். அதனால தான் முருகப்பெருமானுக்கு அங்கே ராஜ அலங்காரமும் ஆண்டி அலங்காரமும் மாற்றி மாற்றி செய்யப்படுகிறது. யார் ஒருவர் ஆண்டியாக இருந்தாலும் இங்கே வந்து என்னுடைய திருவடியை இருக்க பற்றி கொண்டு விட்டால் அவனை கட்டாயமாக நான் ராஜாவாக்கி காட்டுவேன் என்று முருகன் நிற்கின்ற திருத்தலம் தான் பழனி. அந்த பழனி ஆண்டவர் மீது அருணகிரிநாத சுவாமிகள் பாடி அருளிய திருப்புகழ். தற்போது யாகசாலையை பலமாக வந்த கடங்கள் ஒவ்வொன்றும் அந்தந்த விமானத்தை வந்து அடைந்திருக்கிறது. பக்தகோடி பெருமக்கள் அவசரப்பட வேண்டாம், இன்னும் நேரம் இருக்கு. சமகாலத்துலதான் கும்பாபிஷேகம், ராஜகோபுரம், மூலஸ்தான விமானம், பட்டீஸ்வர சுவாமி, அதே மாதிரி ஆதி மூலஸ்தானம்னு எல்லாமே சமகாலத்துலதான் திருக்குட நன்னீராட்டு பெருவிழா. ஆகவே முண்டி அடித்து கொண்டு எல்லாரும் ஒரே பக்கமா போக வேண்டாம், அமர்ந்திருங்க. கும்பாபிஷேகத்துக்கு இன்னும் நேரம் இருக்கு. இப்போது பழனி திருப்புகழ்.
வசனமிக வேற்றி மறவாதே, வசனமிக வேற்றி மறவாதே, மனது துயராற்றில் உழலாதே, மனது துயராற்றில் உழலாதே, வசனமிக வேற்றி
மறவாதே.
மனது துயரத்தில் உழலாதே, இசை பயில் சடாட்சரம் அதாலே, இசை பயில் சடாட்சரம் அதாலே, மிகபல சௌபாக்கியம் அருள்வாயே இகபர சௌபாக்கியம் அருள்வாயே பசுபதி சிவாக்கியம் உணர்வோனே பசு.